Bolero two nought seven, வேற கார் ஐட்டங்கள் அல்டோ வேகனார் முப்பத்தேழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் வரும். நேராக வந்தால் நாங்கள் இன்னும் குறைச்சி தருவோம்.
குறைச்சி தரலாம். லீசிங் வசதியும் இருக்குது.
டிராவல்ஸ் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா நடத்தி வரோம்.
இருபத்தஞ்சு வச்சுட்டு வரீங்களா?
அறுபத்தையாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு தானே நான் ஓடி இருக்கு.
புது டயரா தான் இங்க.
டயர் எல்லாம் நூற்றுக்கு நூறு வீத கண்டிஷன்ல இருக்கு.
ஓ, நல்லா இருக்கு. ம் ம் டாட்டா என்ன பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு மீட்டர் ஓடி இருக்குது.
டாடா அந்த கொம்பேரி
நல்ல கண்டிஷன்லாம் நிற்குது ஃபுல் இது. என்ன இதுன்ற விலை என்ன?
இது ரெண்டாயிரத்தி பதிமூன்று வந்தது.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க இருக்கோம்டா யாழ்ப்பாணத்துல உரும்புராயில. Urumpirai பாத்தீங்கன்னா Printha vehicle sales and travels என்ற ஒரு நிறுவனம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சொல்ல நிறைய பொல்ரியோ பெரிய பிக்கப் வாகனங்கள் எல்லாம் விற்க இருக்கு. இந்த பிருந்தா டிராவல்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மானிப்பாய் ரோட்ல Urumpirai மேற்கு Urumpirai இருக்கு.
இங்கே இருக்கிற செகண்ட் ஹேண்ட் பிக்கப்.
ஒவ்வொன்றையும் பார்ப்போம். அதாவது என்ன விலை, எந்த ஆண்டு, ரெண்டு எல்லாத்தையும் ஒன்றா பார்ப்போம். வாங்கோ வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் அண்ணா, உங்க பேர் என்ன?
வணக்கம். என்ன வெறுப்பான சார்.
எவ்வளவு இந்த சேல்ஸ் நடந்துட்டு இருக்கு?
கடகாலமா செஞ்சு கொண்டு வரோம். இப்ப இப்படி செய்ய வலிக்கிட்டது இப்ப ஒரு ஏழு வருஷம்.
ஓகே, என்ன விதமான வாகனங்களோட இருக்கு கூட?
மொத்த பொலி பொலிரோ நிக்குது. Bolero two nought seven, வேற கார் ஐட்டங்கள் அல்டோ வேகனார்.
ஆனா இது எத்தனை பதிவு அண்ணா?
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதான் பாருங்களேன், புதுசா அப்படியே இருக்கு.
ஓ இப்ப சரி, இந்த வாகனத்தை பாருங்க. சின்ன கீறல் கூட இல்ல. வாகனங்கள் இது வரைக்கும் லோட்டுகள் ஏத்தி அப்படின்னு கீறல்கள் வாகனமே எதுவுமே இல்லை.
ஒரு டயர் பாருங்க, இதை பார்த்தா தெரியும், பெருசா ஓட இல்லை பாருங்க.
டயர் கண்டிஷனை பாருங்க, ஃபுல்லா புது டயர்.
ம் எப்படி கண்டு.
வாகனம் ஓட இல்லை தானே.
ம் ம் ம்
பதினெண்ணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வாகனம்.
ஆ காட்டு காட்டுங்க, மீட்டர் கார்டை பதினெட்டாயிரம் பாருங்க.
ஓ ஒரிஜினல் கண்டிஷன்.
இன்டீரியர் இதை பாருங்க, பாருங்க மீட்டரை பாருங்க. பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு மீட்டர் ஓடி இருக்குது. நல்ல கண்டிஷன்லாம் நிற்குது ஃபுல் இது. என்ன
மற்றும் பவர் ஸ்டியரிங் இருக்கு, ஏசி பவர் இருக்கு, மற்ற இங்க இங்க டிஸ்பிளே இருக்கு, மற்ற ரிவர்ஸ் கேமரா இருக்கு, எல்லாமே இருக்கு. மற்றும் வாகனம் ஓடுன கண்டிஷன் ஒரு வாகனத்தை இன்டீரியர்ல பாருங்க எவ்வளவு நீட்டா கிடக்குண்டு. ஸ்டோர் ரூம்ல இருந்து இருக்கிற வண்டி மாதிரி தான் இருக்கு. நீங்க ஸ்டோர் ரூம் வண்டி எவ்வளவு காலம் எடுத்து ஓடுறீங்களோ அதே அளவு இதுவும் இருக்கும்.
இது சீட் எல்லாம் பாருங்க, பொலிரோ பொலிரோன்னு கொம்பனி பிராண்டோட இருக்கு, பிராண்டோட இருக்குங்க. ஒரிஜினல் கண்டிஷனோட இருக்கு, எல்லாம் ஒரிஜினல் கண்டிஷன். இந்த சின்ன கீறல் கூட இல்லை வாகனத்துல, ஒரு சின்ன கீறல்கள் கிளியல் அப்படி எதுவுமே நீங்க காண மாட்டீங்க. ஸ்டோரூம் வண்டி இதெல்லாம்.
பாருங்க, வெளி கண்டிஷன் பாருங்க, இன்டீரியர் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி வெளியிலே நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. என்ன உள்ள சாமான் கூட கூட ஏதிக்க மாட்டோம், நல்ல கண்டிஷன் இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
வா இந்த வாகனம் வந்து ரெண்டு வருஷம் தானே. எக்ஸ்ட்ரா வீல பாருங்க, எக்ஸ்ட்ரா வீல் இன்னும் கை வைக்கல, நூற்றுக்கு நூறு வீதம் இருக்கு எக்ஸ்ட்ரா வீல்.
டிஏஹெச் எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு இலக்கமுடைய இந்த பொல்ரியோ சிட்டி பிக்கப் வந்து என்ன விலை என்னது?
இது ஸ்போர்ட்ஸ் அண்ணா. இந்த மாடல் வந்து வந்தது வந்தது அரிது குறைவு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்ப வந்து ரெண்டு வருஷம் தான். போன வருஷத்துக்கு முதல் வருஷம் வந்தது இது வண்டி.
ம்
வந்த இப்ப வந்த நியூ வண்டி தான்.
ஓகே ஓகே விலை வந்து
முப்பத்தேழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் வரும்.
ஓகே
இன்னும் நீங்க எங்களோட வந்து இங்க வந்தாலும் கூட சேலுக்கு வந்தா இன்னும் நாங்க குறைச்சி தருவோம் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஏன்னா என்னத்துல கூ அடிக்கிறீங்க?
இது பட்டான் பட்டாண்டு ஓ ஓ பட் ஐஹெச் டூ அது அந்த பெட்டி தான் இது.
ஆ பட்டால் கூ அடிச்சு கொடுக்குறீங்களா அவ்வளோ? ஆ ரைட்டு. ஆ
இது நாங்க கொம்பேன்ல இருந்து கொண்டு வந்து தெரியும்.
ஆ ரைட்டு. ஆ டாட்டா என்ன?
டாட்டா அந்த கொம்பேனி கொம்பேன்ல இருந்து கொண்டு வந்த
ம் ஆனால் இது வந்து லிட்டருக்கு எவ்வளோ தூரம் ஓடும்?
ஒரு லிட்டருக்கு பதினாறு கிலோமீட்டர் ஓடும்.
பதினாறு ஓடும் என்ன டீசல் வாங்க.
அதோட இது ஃபுல் மேனுவல், மேனுவல் சென்சர் ஒன்றுமே இல்ல, தனி மேனுவல், பவர் ஸ்டேரிங் இல்ல, ஏசி இல்ல, ஒன்றும் இல்ல, தனி மேனுவல் இது.
ஆ ரைட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி ரைட் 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 ஓகேண்ணா.
மெக்கானிக் ஸ்டேரிங், நார்மல் ஸ்டேரிங் தான்.
இதுன்ற விலை என்னண்ணா?
இது இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம்.
இருபத்தொம்பது லட்சம் ஐம்பதாயிரம். Right right
இதுவும் நேரா வந்தா நாங்க இன்னும் குறைச்சி தருவோம்.
குறைச்சி தரலாம். ஓகே நல்லா இருக்கு.
இது டாட்டாண்டா டூ not seven சொல்றது.
ஆ not sure.
Two nought seven P R.
Right right. ஆ பார்த்தீங்கன்னா பிஆர் சைபர் அஞ்சு அறுபத்தி எட்டு இலக்க முடிய அந்த நாய் அந்த மைல் கிரீன் மாதிரி நல்லா இருக்கு. இந்த கலர் வந்து வித்தியாசம் நல்லா இருக்கு. பவர் ஸ்டோரிங் என்னண்ணா
ஓ பவர் ஸ்டேரிங் இருக்கு.
பாருங்க, இன்டீரியர்ல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ இந்த சீட் எல்லாம் நீட்டா இருக்கு. நான் இப்பதான் சீட் கவர் எல்லாம் எல்லாம் அடிச்சு எல்லாம் நீட்டா இருக்கு. மற்ற பவர் ஸ்டேரிங் இருக்கு.
மீட்டர் பார்க்கலாம் எவ்வளோ தூரம் ஓடணும்னு சொல்லி. ரெண்டு லட்சத்தி முப்பதினாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் ஓடணும்னு நிற்கிது. ம் எனக்கு இதெல்லாம் டயர்லாம் பூரா மாற்றி நம்ம நல்லா புது டயராக தான் இருக்கு.
டயர் எல்லாம் நூற்றுக்கு நூறு வீத கண்டிஷன்ல இருக்கு.
ஓ நல்லா இருக்கு. ம் ம்
இந்த ரிம்மை பாருங்க, ரிம் எல்லாம் நூறு வீதம் கண்டிஷன்ல அப்படி நீட்டா கிடக்கு.
ம் ம்
உள்ளுக்கு நம்ம செசி எல்லாமே இந்த கரல் அப்படி உக்கல் எதுவுமே இல்லை, எல்லாம் நீட்டா கிடக்கு.
எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கு. ம்
கூச்சம் இதெல்லாம் நீட்டா கிடக்கு, ஓட்ட அப்படி எதுவுமே இல்லை.
ம் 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 சாமான் நல்ல சாமான், நல்ல ஹெவி, நல்ல இரும்பு.
இது டூ not seven மாடல்ல முதல் வந்தது, ஆரம்பத்துல வந்தது, ரெண்டாயிரத்தி பதிமூன்று வந்தது.
ஆ ஆ ஆ இது வந்து இந்தியன் தயாரிப்பு தானே எல்லாம்?
ஓ,
இதுன்ற விலை என்ன?
இது ரெண்டாயிரத்தி பதிமூன்று வந்ததுண்ணா.
ரெண்டாயிரத்தி பதிமூணு என்ன?
ஓ, பவர் ஸ்டேரிங், ஏசி ஒன்றும் இல்லை, பவர் சட்டர் அது ஒன்றும் இல்லை, நார்மல் விண்டோ தான்.
ம் ஓகே. ஏசி இல்லை. ம் ஆ
பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
பதினேழு ஐம்பதாயிரம். ஓகே,
லீசிங்னு சொன்னா லீசிங் வசதிகளும் செஞ்சு தரும்.
சரி சரி சரி. இங்கே பார்த்தீங்கன்னா டாடா டிஏஜி ஐம்பத்தி மூணு அறுபது இலக்கம் முடிய அதே தான். ஏன்னா இது
இது டூ not செவனுக்கு அடுத்து வந்து த்ரீ not எல்னு சொல்றது. இது த்ரீ not எல்னு சொல்ற இந்த மாடல் டிஏஜி ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்தது.
த்ரீ நோட் இல்லை? ஆ ஆ ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ஓ, power steering model, original painting கண்டிஷனா இருக்கு.
Okay okay, அப்படியே இருக்கேன். ம்
இங்க குதிரையை பாருங்க, குதிரை மாதிரி ஓடும்.
நல்ல கொஞ்சம் தான் இருக்கலாம். வெளி இதெல்லாம் ஓகே. டயர்லாம்
டயரை பாருங்க, டயர் அரைவாசி கண்டிஷன் இருக்கு. டயர் பவர் ஸ்டேரிங் இருக்கு, ஏசி ஒன்றுமே இல்லை, நார்மல் தான். மற்றபடி இந்த இன்டீரியர் எல்லாமே எல்லாம் நீட்டாக கிடக்கு.
எவ்வளோ தூரம் ஓடி இருக்கு? எவ்வளோ தூரம் ஓடி இருக்கு?
நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு தான் ஓடி இருக்கு.
ரைட்டு. பார்த்தீங்கன்னா வெள்ளை வர்ணத்திலான டிஏஜி ஐம்பத்தி மூணு அறுபது இந்த த்ரீ நோட் எல். ஆனால் இந்த விலை என்ன?
இதெல்லாம் நீங்க வேற இடத்துல எடுக்க போனா நிறைய பிரைஸ் கேட்பாங்க.
ம்
இது இப்போ எங்களோட சேல் வந்தனால நாங்க கூட்ட ஒன்றும் இல்லை.
ஓ
இப்போ கூடி இல்லாதனாலன்னா இருபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும்.
இருபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஓகே. பார்த்தீங்கன்னா கூடுதலாக அந்த வெள்ளை பொல்ரியா பார்த்தாங்க. இதில் வாங்க ஒரு நல்ல ப்ரௌன் கலர் பொல்ரியா உண்டு, பார்க்க நல்லா இருக்கு. டிஏசி எழுபது முப்பத்தி ரெண்டு லட்சம் முடிய இந்த டெக்கரேஷன் வேலை பலன் நல்லா இருக்கு. Bolero bolero truck, bolero maxi ட்ரக்னு சொல்றேன்.
ஓ ஓ
bolero மேக்ஸி ட்ரக்னு சொல்றது என்ன மாதிரி என்ன?
இது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெஜிஸ்டர் அண்ணா.
ஓகே ஓகே
ஃபுல் ஆப்ஷன் இருக்கு, பவர் ஸ்டேரிங் இருக்கு, ஏசி பவர் இருக்கு, பவர் விண்டோர் இருக்கு, எல்லாம் இருக்கு. இது ஃபுல் ஆப்ஷனான வண்டி இது.
ரைட் ரைட் ரைட்.
இந்த டயரை பாருங்க, டயர் எல்லாம் புதுசு, நூற்றி எழுபத்தஞ்சு வீதம் இருக்கு புது டயர் இதெல்லாம்.
ம் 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 இன்டீரியரில் பாருங்க அப்படின்னு சொல்லி.
இந்த பவர் ஸ்டேரிங் இருக்கு, ஏசி, பவர் விண்டோ, இந்த பவர் விண்டோ இந்த இதெல்லாம் பவர் விண்டோ, power window model.
ம் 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 Okay okay. பாருங்க சீட் கண்டிஷன்லாம் நல்லா தான் இருக்கு.
சீட்டெல்லாம் நீட்டாக நீட்டான கண்டிஷன்ல கிடக்கு.
எவ்வளோ தூரம் ஓடிக்கணும் மீட்டர் கறி காட்டுங்க.
சீட்டுகள் ஓட்ட அறுபத்தையாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு தானே நான் ஓடி இருக்கு.
பாருங்க, பின்னே பாருங்க. சாமான இதுக்கு ஓகே, ஒரு பெரிய இது.
கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்காங்க அப்படியான ஆட்களுக்கெல்லாம் இது ஓகே.
ம் ம் ம்
கண்டிஷனை பாருங்க, இந்த டயர் எல்லாம் அரைவாசி கிடக்கு டயர்.
ம்
மற்ற இந்த பெயிண்டிங் எல்லாம் நான் நீட்டா இருக்கு. கீறல் அப்படி எதுவுமே இல்லை, எல்லாம் நீட்டா கிடக்கு.
ம் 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 ரைட். இதுன்ற விலை என்ன?
இது முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும்.
முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம்.
இப்போ உங்கள்கிட்ட சொல்ற வாகனம் எல்லாத்துக்குமே வந்து லீசிங் இருக்குண்ணே?
எல்லாத்துக்கும் நாங்க இப்ப வாகனம் எல்லாமே எங்கள்கிட்ட புக் புக் எல்லாமே எங்கள்கிட்ட தானே இருக்கு.
ஆ ரைட்.
எல்லா டாக்குமெண்ட்ஸும் எங்கள்கிட்ட தானே இருக்கு.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியரன்ஸ்.
இப்ப நீங்க என்னன்னு சொன்னா இப்ப நீங்க ரெடி பேமெண்ட்னாலும் ஓகே, இல்ல லீசிங் போட்டுட்டு மிச்ச பேமெண்ட் எங்களுக்கு தரண்டாலும் அப்படின்னாலும் ஓகே.
ஓகே, லீசிங் வந்து நீங்களே செய்றீங்களா?
லீசிங் அளவில் எல்லாம் நாங்களே இங்கே வச்சு எங்க செல்ல வச்சு எல்லாம் செஞ்சு தருவோம் நாங்க.
ஓகே, இப்போ உங்களுக்கு இதுல நிறைய வாகனம் காட்டிப்பேன். இந்த வாகனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு நம்பிக்கை ஒரு மெக்கானிக்கை கூட்டி கொண்டு வந்து கூடி பார்த்து செக் பண்ணி வேணலாம் படிவா.
ஓ உங்களுக்கு எந்த வாகனம் தேவைப்பட்டாலும் அந்த வாகனம் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எடுத்து தருவோம்.
பாத்தீங்கன்னா Printha vehicles and sales and travels, அதாவது உங்களுக்கு வெஹிக்கிள்ஸ் விற்கிற மட்டும் இல்லாம டிராவலிங்கும் செய்யணும். ஆனா உங்களோட டிராவல்ஸ் என்ன மாதிரி எவ்வளவு செய்றீங்க? அது
டிராவல்ஸ் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா நடத்தி வரோம் அண்ணா.
இருபத்தஞ்சு வச்சுட்டு வரீங்களா? Right right.
டிராவல்ஸ்ல பஸ் ரூட் ஓடுற பஸ்ஸும் இருக்குண்ணா.
ஆ right right
tour அதே ட்ரிப்புகள் போறது அப்படின்னாலும் சொல்லி அப்படின்னாலும் ஓகே, எங்கள்கிட்ட டிராவல்ஸ் வாகனம் இருக்கு.
சரிங்களா? ரைட். உங்களுக்கு தேவைன்னு சொன்னா நீங்க இதில் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு ஃபோன் நம்பர் இதில் போட்டு விடுறேன். சைபர் எழுபத்தி ஏழு எண்பத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு இப்போ இந்த ஃபோன் நம்பர்.
அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழு.
நீங்கள் இப்படி டிராவல்ஸ் தேவைன்னா கூட இதில் தொடர்பு கொள்ளலாம். அதை விட இதில் உங்களுக்கு காட்டின பொல்ரியோ மற்ற பிக்கப்பில் தேவைன்னு சொன்னால் வேறு தொடர்பு கொண்டு பண்ண முடியும்.
அதை விட பட்டா சூப்பர் ஏசி என்ன வாகனம் உண்டாலும் இப்ப எங்களோட தொடர்பு கொண்டா மற்ற கார்கள் வேற வேற வெஹிக்கிள்ஸ் என்ன விதமான வெஹிக்கிள்ஸ் இருந்தாலும் இப்ப எங்கள்கிட்ட தொடர்பு கொண்டா நாங்க உங்களுக்கு எடுத்து தருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட இங்கே உள்ள பொல்ரியோ பிக்கப் இதெல்லாம் என் காட்டிப்பேன். உங்களுக்கு இந்த வாகனங்கள் பிடிச்சிருந்தா உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு மெக்கானிக்கை கூட்டி கொண்டு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து வேண்டலாம். சில பண்ண மாட்டேன் இங்கே லீசிங் வசதியும் இருக்குது. உங்களுக்கு இதே மாதிரி இந்த வாகனங்கள் பிடிச்சிருந்தா வேண்டலாம். அந்த jaffnabala சேனலில் வந்து நிறைய புதிய வாகனங்கள், செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள், பைக்ஸ் எல்லாம் சம்பந்தமான வீடியோ வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வாகனம் சம்பந்தமான வீடியோக்கள் பிடிக்க வேண்டாம், மறக்காம jaffnabala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.